அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். அட்டகாசமான ஒரு தொக்கு செய்வோம், செய்முறையை பார்த்துருவோம். வீடியோக்குள்ளே வாங்க. இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, பரோட்டாக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு மூணு டீஸ்பூன் குக்கிங் ஆயில் விட்டுருக்கேன். இதுக்கு நல்லெண்ணெய் விட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போ குக்கிங் ஆயில் தான் விட்டுருக்கேன். இதுக்கு வந்து நாலு வெங்காயம், மூணு தக்காளி, கருவேப்பிலை ரெண்டு கொத்து, பத்து பல் வந்து பூண்டு வந்து எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து பச்சை மிளகா வந்து ஒன்றே ஒன்று போட்டிருக்கேன். எல்லாத்தையும் பொடிசாக கட் பண்ணிட்டேன் நான். இந்த கட் பண்ணுற மிஷின் இருக்குது, அதனால் அதுலேயே நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து அப்படி இல்லைன்னா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இல்லைனாக்கா மிக்சி ஜாரில் ஒரு பல்ஸு விட்டு நீங்கள் கொர கொரப்பாக கூட அரைச்சிக்கலாம். ரொம்ப அரைக்காமல் கொர கொரப்பாக வந்து ஒரு பல்ஸு விட்டால் போதும் மிக்சி ஜாரில். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிட்டு மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் வேணாலும் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகாவும் சேர்த்து அரைச்சிருக்கேன். அதனால் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், மிளகு ஜீரகம் போட்டு அரைச்ச மல்லித்தூள், அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதுக்கு முக்கியமாக வந்து பத்து பல் பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து சேர்க்கணும் கண்டிப்பாக, அப்போ தான் அந்த தொக்கு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ முழுசாக வந்து ஒரு பச்சை மிளகாவும் போட்டுக்கிறேன். இதில் வந்து போட்டுக்கணும். போட்டுட்டு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். ஏன்னா இது வேகிறதுக்காக தண்ணி சேர்க்குறது நல்லது. வெங்காய தக்காளிலையும் தண்ணி இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து வேக விடுறது நல்லா வதங்கி இது நல்லா குழைவாக வந்துடும். அதுக்காக தண்ணி சேர்க்குறது நல்லது. இது நல்லா வதங்கி நல்லா வந்துருச்சு, வெந்தும் வந்துருச்சு, சூப்பராக ரெடி ஆகிட்டே இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலுக்கு அனைவரும் புதிய நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முழுமையாக எனது வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவரும் திரும்பவும் நான் வந்து சொல்கிறேன், எனது வீடியோவுக்கு யூஸாக இருக்கும். லைக் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் போடுங்க. முழுமையாக எனது வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு மல்லித்தழையை வந்து நம்ம வந்து இது இதில் போட்டு நம்ம சேர்த்து வதக்கி விடணும். இது நல்லா வதங்கணும். இன்னும் வந்து நம்ம இதை வந்து தண்ணிலாம் பிரிஞ்சு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது, தண்ணிலாம் விடுது. இப்போ இந்த ஸ்டேஜ்லேயும் நல்லா வந்து கை விடாமல் வதக்கி விட்டுக்கிட்டே இருக்குன்னு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். எனக்கெலாம் ரொம்ப இந்த தொக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருக்குங்க. இது சப்பாத்தியோடு சாப்பிடும் போது அருமையாக இருக்கும். அதே மாதிரி இட்லி தோசையோடு சாப்பிடும் போதும் அருமையாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இன்னும் ஒரு நம்ம அடுப்பை மீடியமாக வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம வந்து மூடி போட்டு மூடிடுவோம். இப்போ நல்லா தொக்கு ரெடி ஆகிட்டாங்க. நல்லா வதங்கி வந்துடுச்சு. இது வந்து நல்லா சுண்டி வதங்கி வரணும். அப்போ தான் வந்து இந்த தொக்கு வந்து சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயம் அளவு உங்களுக்கு எந்த அளவுக்கு கூடுதலாக வேணும்னா வெங்காயம் கூடுதலாக எடுத்துக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி எடுத்துக்கணும். சூப்பரான அட்டகாசமான தொக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்தி சந்திப்போம். Thank you for வாட்சிங்.